தச்சுத் தொழில் பழகுவோம். எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் மெயின் டோருக்கு வைக்கிற கோத்ரேஜ் லாக்கு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த டோரில் தான் நம்ம இந்த கோத்ரேஜ் லாக் வைக்க போகிறோம். இதுதான் அந்த லாக்கு. இது 3000லேருந்து இருக்குது. அதுக்கு மேலே குவாலிட்டியும் கூட உள்ளதும் இருக்குது. இது டபுள் லிவர் உள்ளது. உள் சைடு சாவி போடுற மாதிரி இருக்காது. இந்த பாக்ஸில் வேறு என்னென்ன இருக்குன்னா, அந்த நிலைக்கு வைக்கிற பட்டை, அதோட சாவி, சிலிண்ட்ரு, இது சாவி செட்டப்பு. இதில் 4 சாவி இருக்கும். இது வந்து அதோட அதில் வைக்கிற சிலிண்ட்ரு, இதெல்லாம் இருக்கும். ஃபஸ்ட்டு டோருக்கு மையம் பண்ணிக்கணும். இது அந்த குறுக்கு போட்டிருக்க இடத்துல வச்சாக்கா அவுட்டரில் உள்ள ஸ்க்ரூ வெளியில் போகாது. அதனால் மையத்தில் குறுக்கு போட்டிருக்க இடத்துல ஃபஸ்ட்டு அந்த பூட்டை வச்சு அந்த பட்டையில் நீட்டிக்கிட்டு இருக்கும். அந்த பட்டையை வருவணும். வருவிட்டு அது ஒன்றமும் இருக்கும். அந்த வருவனதை அதை அடித்து எடுக்கணும். அடித்ததுக்கப்புறம் அந்த பூட்டை அதில் வச்சு பார்த்தா அந்த பட்டை வந்து கதவோட ஓரத்தில் மட்டமாக இருக்கணும். அடுத்ததாக என்ன பண்ணால், அதில் ஒரு கேட்லாக் இருக்கும் அந்த பூட்டில். அந்த கேட்லாக்கை அந்த பூட்டுக்காக கனெக்ட் பண்ணி அந்த பட்டை அடிச்சிருக்கோம்ல அதில் வச்சு அதை மார்க் பண்ணிக்கணும். அந்த ரவுண்டு ஹோல்ஸை இதுக்காக நீங்கள் மார்க் பண்ணிக்கிட்டிங்கன்னா அளவு அக்யூரேட்டாக இருக்கும். நீங்கள் டேப்பளவெல்லாம் வைக்க வேண்டியதில்லை. இதுதான் அந்த அதில் மடிப்பு மாதிரி மடித்து கொடுத்துருக்கோம். அந்த இதையும் மடிச்சுக்கணும். அந்த ரவுண்டு ஹோல்ஸையும் இருக்கும், அதையும் மடிச்சுக்கணும். இப்போ இந்த பட்டையை இதுக்காக நம்ம பட்டை அடிச்சிருக்கோம்ல, அதுக்காக அந்த கோடை மடித்து விட்டதுக்காக எட்ஜுக்காக வச்சு பிடிச்சி மார்க் பண்ணிக்கணும். பாக்கி நீட்டி இருக்கிறத வெட்டி விட்டுக்குங்க. வெட்டி விட்டுக்கிட்டிங்கன்னா கரெக்டாக அந்த இதில் உட்காரும்.
இதில் மடக்கி கரெக்டாக அந்த ரவுண்டு ஹோல்ஸு மையத்தை கரெக்டாக மார்க் பண்ணிக்கணும். இப்போ நம்ம அந்த ஹோல்ஸ் போடுற அளவு கிடச்சிருச்சு. இதிலேருந்து நம்ம 1.25 இன்ச்சு, இது 1 அரைக்கா இருக்கும். இந்த பிட்டை வச்சு நம்ம ஹோல்ஸ் போட்டுக்கணும். இந்த பிட்டு அந்த ரிங்கு அளவுக்காக இருக்குது. இப்போ ஹோல்ஸ் போட்டுக்க வேண்டியதான். ஹோல்ஸ் போடும்போது ரெண்டு பக்கம் மாற்றி மாற்றி போட்டுக்குங்க. கடைசியாக போடும்போது நல்லா வச்சு அழுத்திடாமல் அந்த பக்கம் லேசாக ஹோல்ஸ் மார்க் வந்திருக்கும், அந்த பக்கம் வச்சு பாக்கி ஹோல்ஸை போடுங்க. இல்லைன்னா நல்ல பக்கம் அதோ அந்த ஹோல்ஸ் போடும்போது பேத்துக்கிட்டு போயிடும், பிசுறு அடிக்கும். இப்போ லைட்ஸாக அந்த பக்கம் ஹோல்ஸ் எட்டி பார்க்குது. இப்போ அந்த பக்கத்துலேருந்து பாக்கி ஹோல்ஸை போட்டுக்குவோம். ஹோல்ஸ் போட்டாச்சு. இப்போ அந்த சிலிண்டரையும் அந்த ரிங்கில் மாட்டி சிலிண்டரை வச்சு பார்ப்போம். இதில் அந்த சிலிண்டரை வந்து அந்த லாக்கு மேலே அதில் நேம் போட்டிருக்கோம், அந்த நேமு மேலே இருக்க மாதிரி வச்சு மாட்டிக்கணும். இதை வச்சு தான் காட்டுறேன். அதுக்கு முன்னாடி இந்த பட்டையை பதிக்கணும். அந்த சிலிண்டரில் அந்த பட்டை எக்ஸ்ட்ரா நீட்டிக்கிட்டு இருக்கும், அதையும் கொஞ்சம் கட் பண்ணணும். அதில் ஒரு அரைஞ்சி வெளியில் நீட்டி இருக்க மாதிரி கட் பண்ணால் போதும். இந்த சிலிண்டரில் இப்போ வந்து இந்த லாக் வந்து ஒரு காலிஞ்சி லேசாக ஒரு ஒன்றமா பிடிச்சாலே போதும். நம்ம கொஞ்சம் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு காலிஞ்சி கூட வச்சு நம்ம முறிச்சுக்குவோம். ரொம்ப நீட்டி இருந்துச்சுன்னா லாக் போடும்போது இடிக்கும், ஸ்டெக் ஆகும். அதனால் நம்ம கரெக்டாக அளவுக்காக கொஞ்சம் குறைச்சி வச்சு நம்ம முறிச்சுக்குவோம் நீளத்தை. அடுத்து இதுக்கு 2 போல்ட்டு கொடுத்து முடுக்கிறது கொடுத்துருப்பாங்க. அந்த போல்ட்டும் நீளமாக இருக்கும். அதுவும் எவ்வளோ கட் பண்ணணும்னு பார்த்து அதையும் நீளத்தையும் முறிச்சுக்கணும், ரெண்டு நீளத்தையும். இதுதான் அந்த சிலிண்டரை பிடிச்சிக்கிறதுக்காக உள்ளது. அந்த பட்டையை வச்சு முடிக்கிறதுக்காக. இப்போ 1.25 இன்ச்சு எக்ஸ்ட்ரா இருக்காது, அதையும் கட் பண்ணிக்கணும். இப்போ இந்த கோட்டுக்காக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கோம் இந்த ரெண்டு போல்டையும். இப்போ மூணுத்தையும் கட் பண்ணணும். அந்த பட்டை அந்த ரெண்டு போல்டு மூணுத்தையும் கட் பண்ணிக்கணும். நீளத்தை முறிச்சாச்சு எல்லாத்தையும். இதை கட் பண்ணுறதுக்கு சாண்டிங் மிஷினில் பச்சை பிளேடு போட்டும் கட் பண்ணலாம், இல்லை ஆக்ஸா பிளேடு வச்சும் கட் பண்ணலாம். இப்போ அந்த சிலிண்டரை வச்சு முடுக்க வேண்டியதுதான்.
இப்போ எழுத்து மேலாப்பில் இருக்க மாதிரி வச்சு அதில் ஒரு பட்டை ஒன்று பின்னாடி வச்சு முடுக்கிறது கொடுத்துருப்பாங்க. இந்த பட்டை கருப்பு பட்டை, இதை வச்சு அந்த ரெண்டு போல்டையும் மாட்டி விட்டுறணும். கரெக்டாக அளவு பார்த்து நேராக வச்சு முடுக்கணும். அந்த சிலிண்டரில் உள்ள நீட்டிக்கிட்டு இருக்க பட்டை வந்து மைனஸ் மாதிரி இருக்கணும். இதை டைட்டாக முடிக்கிறணும். முடுக்கினதுக்கப்புறம் அந்த பட்டைக்கு ரெண்டு ஸ்க்ரூ போடுறது கொடுத்துருப்பாங்க. அந்த ஸ்க்ரூவையும் முடிக்கிறணும். அதை முடுக்கினா தான் அந்த சிலிண்டருக்கு சேஃப்டி லூஸ் ஆகாமல் இருக்கும். இப்போ வந்து இந்த ஹோல்ஸில் அம்புக்குறி ஒன்று போட்டிருக்கோம். அதே மாதிரி இந்த ரவுண்டு சாவி போடுற ஹோல்ஸ்லேயும் ஒரு அம்புக்குறி இருக்கும். அந்த அம்புக்குறி நேராக இருக்கிற மாதிரி எதிர் எதிராக பார்த்த மாதிரி ஒன்றுக்கு ஒன்று பார்த்த மாதிரி அதை திருவி வச்சு அதுக்கப்புறம் அதை பூட்டை அதில் வச்சு மாட்டணும். அதில் வச்சுட்டு சாவியை போட்டு பாருங்கள். சாவி போட்டு பார்த்தா சாவி போடுறது ஃப்ரீயாக இருக்கணும். ஃப்ரீயாக இருந்துச்சுன்னா நம்ம வச்சது கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் ஸ்டெக் ஆனால் கூட அதில் உள்ள பட்டை நீட்டிக்கிட்டு இருக்குதுன்னு அர்த்தம். இப்போ அதில் போட வேண்டிய அந்த எக்ஸ்ட்ரா ஸ்க்ரூவையும் போட்டுறணும். இதை முடுக்கினா தான் அந்த சிலிண்ட்ரு சுற்றாமல் கரெக்டாக இருக்கும். அடுத்தது இந்த பூட்டை வச்சு ஸ்க்ரூ போட வேண்டியதுதான். இதுக்கு 3/4 இன்ச்சு ஸ்க்ரூ போட்டிருக்கேன். அதில் வந்து 1 இன்ச்சு ஸ்க்ரூ கொடுத்துருப்பாங்க. அந்த ஸ்க்ரூ சரியாக இருக்காது. அதனால் நான் வேறு ஸ்க்ரூ நான் போடுறேன். அதில் இதுக்கு வந்து 2 இன்ச்சு ஸ்க்ரூ போடுறோம் பின்னாடி. இது ஏன்னா பூட்டு வந்து 1.25 இன்ச்சு திக்னஸ் இருக்கும். அதனால் இந்த சைடு 2 இன்ச்சு ஸ்க்ரூ தான் போடணும். இப்போ லாக் போட்டு பார்த்தா லாக் நல்லா பூட்டுது. அதே மாதிரி ஃப்ரண்ட்லேயும் சாவி போட்டு பார்த்தா அதுவும் நல்லா ஒர்க் ஆகுது. இது மேலே ஒரு ஊக்கு ஒன்று வச்சுருக்குது. எதுக்குன்னா சும்மா டெம்பரரியாக சாத்துறதுக்காக இருந்தது. இது இந்த கதவில் வைக்க வேண்டிய பூட்டு வச்சாச்சு. அடுத்தது நிலையில் வைக்க வேண்டிய பட்டை வைக்கிறது பார்ப்போம். இதை அந்த பூட்டை லாக்கை ஓப்பன் பண்ணிக்கிட்டு அந்த பட்டையை அதுக்காக வச்சு அந்த பட்டையோட அவுட்டரை வந்து அந்த நிலையில் மார்க் பண்ணிக்கணும். மறுபடி இந்த கதவை ஓப்பன் பண்ணிவிட்டு அந்த பட்டையை கரெக்டாக அந்த அளவுக்காக வச்சு மார்க் பண்ணிவிட்டு அந்த பட்டையை பதிச்சு எடுக்கணும். அந்த ஒன்றாம் பிளேட் இருக்கும், அந்த பிளேட்டுக்கணும் அதை பதிக்கணும். அதுக்கப்புறம் கதவு ஆடுனுச்சுன்னா இந்த 1.25 இன்ச்சு திக்னஸ் உள்ளதையும் கொஞ்சம் உள்ளே அழுத்தி வைக்கணும். இப்போ அதை மார்க் பண்ணிவிட்டு அந்த இதை அடித்து பட்டை கணத்தை அடித்து எடுத்துக்குவோம்.
இந்த பக்கம் எதுக்காக அடிக்கணும்னா, இது வந்து கதவு ஆடுது, ஒரு வீசம் ஆடுது அந்த பூட்டு அள்ளு வச்சா, அதுக்காக இந்த கணத்தையும் கொஞ்சம் லேசாக உள்ளே அழுத்தி பதிச்சுக்குவோம். அப்போ தான் பூட்டு ஆடாமல் இருக்கும். இப்போ அடித்ததுக்கப்புறம் அந்த பட்டையை வச்சு முடிக்கிற வேண்டியதான். முதல்ல முடுக்கின மாதிரி தான் அந்த பிளேட்டு பக்கம் 3/4 இன்ச்சு ஸ்க்ரூ வச்சு முடுக்கிக்கணும். இந்த பக்கம் 1.25 இன்ச்சு 2 இன்ச்சு ஸ்க்ரூ வச்சு முடுக்கணும். ஸ்க்ரூவை நேராக வச்சு போடணும். சாய்ச்சி போட்டாக்கா அதில் லாக்கோட லிவரில் இடிக்கும். அந்த ஹோல்ஸு பார்த்து போடணும் கரெக்ட் பண்ணி. அவ்வளோதான், இந்த லாக் வைக்கிற மேலே முடிஞ்சிருச்சு. இப்போ பூட்டி பார்க்கணும். பூட்டி பார்த்தா கரெக்டாக இருக்கும். இப்போ உள்பக்கம் பூட்டி பார்த்தா கரெக்டாக இருக்குது. அதே மாதிரி வெளிப்பக்கம் சாவி போட்டு பூட்டி பார்க்கணும். அவ்வளோதான் பூட்டு வைக்கிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks to வாட்சிங். நன்றி, வணக்கம். வேறொரு வீடியோவில் சந்திப்போம்.